நிம்மதி ப்ராப்பர்ட்டி மேனேஜ்மெண்ட், உங்கள் பழைய வீட்டை புதிய வீடாக மாற்றலாம் வாங்க.
இயக்குனர் pa ranjith அவர்களுடைய தங்கலான் திரைப்படமும் இயக்குனர் mari selvaraj அவர்களுடைய vaazhai திரைப்படமும் கிட்டத்தட்ட பத்து நாள் இடைவெளிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரோட திரைப்படமும் வந்து வெளியாகுது. mari selvaraj அவர்களை பாராட்டக்கூடிய பல பேர் பார்த்தீங்கன்னா pa ranjith அவர்களை பாராட்ட மனமில்லையா, இல்லை வந்து பாராட்ட முடியலையான்னு தெரியல. நிறைய பேர் சொல்றாங்க, நானுமே சொல்றேன். இயக்குனர் mari selvaraj வந்து ஒரு சிறந்த ஒரு கலைஞராக பார்க்குறாங்க, எல்லாரும் நல்லா பாராட்டுறாங்க. ஆனால் pa ranjith ஒரு சிறந்த ஒரு கலைஞராக மட்டுமே பார்க்க முடியல. எப்படி பார்க்குறாங்கன்னா அவரை வந்து ஒரு தலைவனாக பார்க்குறாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா அவரை எல்லோராலையும் அவ்வளோ எளிதாக வந்து பாராட்ட முடியல. vaazhai திரைப்படம் உண்மையாகவே தமிழ் சினிமாவில் முக்கியமான ஒரு திரைப்படம். அங்கே அங்கே இருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்வியலையும் mari selvaraj சின்ன வயசுல அவர் எப்படி இருந்தார், அவர் என்ன விதமான துன்பங்களை அனுபவிச்சாரு, அதை எப்படி கடந்து வந்தாரு என்ற சில முக்கியமான அரசியலும் பேசியிருக்காரு. நம்ம அது இல்லைன்னு மறுக்கல. அப்படிப்பட்ட ஒரு திரைப்படத்தை எல்லாருமே பாராட்டுறாங்க, வாழ்த்துறாங்க, வரவேற்கிறாங்க. நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தொடங்கி சினிமாவில் உச்சி நட்சத்திரமா இருக்கக்கூடிய சூப்பர் ஸ்டார் வரைக்கும் பார்த்தீங்கன்னா திரைப்படத்தை வந்து அப்படி உச்சி முகந்து வந்து பாராட்டுறாங்க. ஆனா இந்த தங்கலான வந்து அவங்க ஏன் பாராட்டலன்றதை மட்டும் நான் கேட்கல. ஏன் வந்து இங்க தங்களை சோக்கால்டு முற்போக்காளர்கள், நாங்கெல்லாம் எளிய மக்களுடைய குரல்கள், நாங்கள் தான் இங்க இருக்கக்கூடிய சமூக நீதியை பேசக்கூடியவங்க, நாங்க தான் வந்து தமிழ் சினிமாவில் வந்து அடித்தட்டு மக்களுடைய வாழ்வில் ஒன்று படம் வந்தா அந்த திரைப்படத்தை வந்து கொண்டாடக்கூடியன்னு பேசக்கூடிய அந்த முற்போக்காளர்கள் தங்களுடைய முகமூடிகளை ஏன் வந்து தங்கலானுக்கு மட்டும் போட்டுக்கினாங்கிறது நமக்கு தெரியல. என்னன்னு ஆராய்ந்து பார்த்தா நமக்கு வந்து புரியும். mari selvaraj அவர்கள் தங்களுடைய ஆரம்ப பரியேறும் பெருமாள் முதற்கொண்டு vaazhai வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த மக்களுடைய வாழ்வில பேசுறாரு, என்ன விதமான அரசியலை பேசுறாரு, யாரை எதிர்த்து பேசுறாரு, என்ன முன்வைக்கிறாருன்றது தெரியும், நம்ம மறுக்கல. ஆனா கர்ணன் திரைப்படத்துல தான் ஓங்கி அடிச்சிருப்பாரு. கர்ணன் திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா யாருமே வந்து பெருசா வந்து செலிப்ரேட் பண்ணல. ஏன்னா வந்து கர்ணன் திருப்பி அடிப்பான், அடிச்சா திருப்பி அடிப்பான், பஸ் நிறுத்தலாம் கேட்பான் அவன். ஆனா பரியேறும் பெருமாளை அவன் கடந்து போயிட்டான். vaazhai இன்னைக்கு சின்ன பசங்களுடைய லைஃப் ஸ்டைல வந்து எடுத்து வச்சனால அப்படி வந்து எடுத்து வச்சிருக்காரு. மாமன்லுமே எடுத்து தான் கேட்டிருப்பாரு. ஆனா ரஞ்சித் அவருடைய படத்தை நீங்க எடுத்துட்டீங்கன்னா அட்டக்கத்தி முதற்கொண்டு இன்றைக்கு தங்கான வரைக்குமே பார்த்தீங்கன்னா எங்கேயுமே வந்து ஐயோ எங்களை அடிக்கிறாங்களே, எங்களை கேட்கறதுக்கு யாருமே இல்லையா அப்படின்லாம் ஒரு நாள் பேசவே மாட்டார். நீ அச்சா உன்னை திருப்பி அடிப்பேன், நான் கால் மேலே கால் போட்டு தான் உட்காருவேன், நமக்கு வாய்ப்பு அவ்வளோ சீக்கிரமா வந்து கிடச்சிடாது, இது நம்ம காலம், நீ ஏறி ஆடு கபிலா அப்படின்னு பேசுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு தரப்புக்கு, எந்த தரப்புன்னு பார்த்தீங்கன்னா தங்களை எல்லாம் ஆதிக்க சிந்தனை கொண்டவர்களாக உருவாக்கி வச்சிருக்காங்கல்ல, அந்த தரப்புக்கு வேணா எரியலாம், ஒரு வைத்தறிச்சலா இருக்கலாம், நம்ம எதுக்கு இவரெல்லாம் பாராட்டணும்னு சொல்லிட்டு. ஆனா இங்க முற்போக்காளர்களாக நாங்கெல்லாம் இருக்கிறோம், நாங்க தான் வந்து சமூக நீதியை காப்பாற்ற வந்தவங்க, நாங்க தான் இங்க இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு வாழ்க்கையை கொடுத்தவங்க அப்படின்னு பேசக்கூடியவங்க கூட பார்த்தீங்கன்னா ரஞ்சித்துடைய படைப்பை வந்து அவ்வளோ வெகு சீக்கிரமா வந்து கொண்டாட மாட்டாங்க, அதை பத்தி பேச மாட்டாங்க. ஏன்னா ரஞ்சித் அவர்கள் வெறும் திரையில மட்டும் தான் குரல் கொடுக்குறாரான்னு பார்த்தா திரையில பேசுறதை விட பத்து மடங்கு காட்டமா தரையில வந்து களத்துல நின்று அரசியல் பேசக்கூடியவர். நேரடியா இங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள், இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு எதிரான அரசியலை மிக தீவிரமா எதிர்த்து பேசக்கூடியவர். அப்போ ஆரம்பத்திலிருந்தே ரஞ்சித் அவருடைய வருகை வெறும் அவரை ஒரு திரைக்கலைஞராக மட்டும் பார்க்கவில்லை, மாறாக அவரை ஒரு அரசியல் தலைவராக மக்கள் பார்க்க தொடங்கிட்டாங்கன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே போலதான் அவரை வந்து ஏத்துக்க மனமில்லாதவங்களும் பார்க்குறாங்க. ரஞ்சித் அவர்கள் ஒன்றும் இன்னும் வெளிப்படையான அரசியலுக்கு ஒன்றும் வரல, தேர்தல் அரசியலுக்கு ஒன்றும் வரல. எனக்கு தெரிஞ்சு இப்போ கூட நான் இந்தியா கூட்டணி தான் ஓட்டு போடுறேன்னு சொன்னார். ஆனால் லாஸ்ட்டாக வந்து அவர் ஏப்ரல் மாதம் நடத்தின அந்த ஒரு இலக்கிய திருவிழா, இலக்கிய சார்ந்த விஷயங்களில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து இங்கே இருக்கக்கூடிய பிஜேபி யார் உள்ள விட்டது அப்படின்னு பேசுனதெல்லாம், அவர் யாருக்கு ஓட்டு போட்டாரோ, அவர் எந்த கூட்டணியான திமுக கூட்டணி ஆதரிச்சாரோ அந்த திமுகவை இன்றைக்கு காத்து கொண்டிருக்கக்கூடிய சமூக நீதி பேசக்கூடியவங்க தான் அந்த ரஞ்சித் அவர்களை தீவிரமாக எதிர்த்தாங்க. ரஞ்சித்துக்கு வந்து ஒண்ணுமே தெரியல, அவரே பார்த்தீங்கன்னா ஒரு சாதிய மனநிலை தான் பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப தீவிரமாக எதிர்த்தாங்க. ஆனால் அவர் என்னவோ ஓட்டு போட்டது ஆதரிச்சது என்னவோ இந்தியா கூட்டணி திமுகவுக்கு தான் அவர் வந்து ஓட்டு போட்டது அவரே வெளிப்படையாக சொன்னார். அதன் பிறகு நடந்த பகுஜன் சமாஜ் மாநில தலைவர் armstrong அவருடைய படுகொலைக்கு நீதி கேட்டு பேரணி நடத்துறாரு. ஏன்னா தன்னுடைய சகோதரர் இந்த சமூகத்தினுடைய மிகப்பெரிய ஒரு பாதுகாவலனாக இருந்தவர், அவரை இங்க படுகொலை செஞ்சிருக்காங்கன்னா அதுக்கு அவர் நீதி கேட்கிறாருன்னா அது அவருடைய கடமையா பார்க்கிறாரு. ஏன்னா அவர் செயல்பட வேண்டிய தேவை இந்த காலத்தினுடைய கட்டாயமா இருக்கு. ஏன்னா அவர் அந்த பேரணி எடுத்ததுனாலதான் அது மிகப்பெரிய ஒரு பேசப்படும் பொருளா மாறுது. அப்போ armstrong அவர்களுடைய படுகொலைக்கு நீதி கேட்டு இங்க இருக்கக்கூடிய அரசை வந்து கேள்வி கேட்கிறார், இங்க இருக்கக்கூடிய ஆட்சி அதிகாரத்தை வந்து கேள்வி கேட்கிறார். அப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய அரசுக்கோ இங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுக்கோ ரஞ்சித் அவர்கள் மீது பார்த்தீங்கன்னா ஒரு வெறுப்புணர்வை வந்து ஏற்படுத்துதுன்றதை நம்ம மறுக்க முடியாது. ஆனா அதற்காக அரசியல் அவர் அங்க பேசுறாரு, அவர் இங்க இருக்கக்கூடிய சமூக விஷயங்களை எதிர்த்து பேசுறாரு, மக்களுக்கு எதிரான ஒரு கொடுமை நடக்கும்போது அதுக்காக குரல் கொடுக்குறான்றதுக்காக அவர் வந்து எடுக்கக்கூடிய ஒரு படைப்பையே இதெல்லாம் வந்து ஒண்ணுமே கிடையாது, இது வந்து இங்க மைனஸ் ஆயிடுச்சு அங்க மைனஸ் ஆயிடுச்சு, கதையே சொல்ல தெரியலன்னு சொல்லிட்டு ஒரு ஆகச்சிறந்த ஒரு படைப்பை வந்து மழுங்கடிக்கிற வேலையை வந்து யார் பாக்குறாங்கன்னா இத்தனை ஆண்டு காலமா வந்து வெளிப்படையாவே தங்களை சாதியவாதிகள் என்று அடையாளப்படுத்திக் கொண்டு பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு நாங்கெல்லாம் முற்போக்காளர்கள், நாங்கெல்லாம் சமத்துவம் பேசுறோம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க பாக்குறாங்க. அப்போ ரஞ்சித் அவர்களுடைய வளர்ச்சி வந்து இங்க யாருக்கு வந்து அச்சுறுத்தலா ஒரு உறுத்தலா இருக்குன்னு பாத்தீங்கன்னா இங்க சமூக நீதி பேசக்கூடியவர்கள், அதாவது நான் சொல்லக்கூடியது வந்து தேவைப்படுற நேரத்தில் கூட சமூக நீதி பேசுறாங்க இல்லையா, அவங்களுக்கும் இவர் வந்து இங்க ஒரு அரசியல் ஆளுமையா வந்து வளர்ந்துடக்கூடாது அப்படின்றதுல மிக தீவிரமா இருக்காங்க. அவங்களுக்கு தான் மிகப்பெரிய ஒரு உறுத்தலா அவனுக்கு இருந்துட்டு இருக்கு. குறிப்பா அவருடைய திரைப்படங்கள் வரும்பொழுதும் அவருடைய அரசியல் பேச்செல்லாம் பேசும்பொழுது இத்தனை ஆண்டு காலமா வந்து தங்களை வெளிப்படையாகவே நாங்கெல்லாம் சாதியவாதிகள் சொல்லி அறிவிச்சாங்க. அவங்க தான் வந்து வெறு வெறுத்துட்டு இருந்தாங்க, இவரை ட்ரோல் பண்ற அது மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு நாங்கள் தான் முற்போக்காளர்கள் என்று சொல்லக்கூடியவங்களையும் பார்த்தீங்கன்னா ரஞ்சித் அவர்களை வந்து இந்த தங்கலான்ற படைப்பு மூலம் மழுங்கடிக்க வந்து பார்க்குறாங்க. இப்போ குறிப்பாக விசிகாவின் தலைவர் அண்ணன் திருமா அவர்கள் வந்து வாழை திரைப்படத்தை வந்து பார்த்து பார்த்தாரு. மாரி அவர்களுடைய வீட்டுக்கே போயிட்டு சாப்பிட்டு அவரை வாழ்த்துட்டு வந்தார். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா செய்தியாளர்கள் கேள்வி கேட்குறாங்க, நீங்கள் ஏன் வந்து தங்கலான் திரைப்படத்தை பார்க்கலன்றப்போ நீங்கள் ஏன் வாழ்த்தலைன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நான் இன்னும் பார்க்கலைங்க, அதனால நான் வந்து பார்த்தா வாழ்த்துவேன்னு சொல்லிட்டு கடந்து போறாரு. அப்போ இதை என்னவா பயன்படுத்துறாங்கன்னா, திருமா அவர்கள் எப்படி ரஞ்சித் அவர்கள் திரையில வந்து இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்களுடைய அரசியல், அம்பேத்கருடைய அரசியலை முன்வைத்து தங்களுடைய கதைக்களத்தை நகர்த்துறாரோ, அதை நிஜ வாழ்க்கையில் களத்தில், அரசியல் களத்தில் அம்பேத்கர் அரசியலையும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான அரசியலையும் இத்தனை ஆண்டு காலம் தொடர்ந்து முன்வைக்கக்கூடியவர். அப்போ இவரை வந்து எப்படியாவது இவருக்கு எதிராக நம்ம நிறுத்திடணும். பாத்தீங்களா, திருமாவே வந்து வாழ்த்தல, அவர் வந்து மாரியை வந்து வாழ்த்துறாரு, வாடை பார்த்து வாழ்த்துறாரு. அப்போ வந்து ரஞ்சித் மேல வந்து அவருக்கு வந்து ஒரு குறை இருக்கு, தங்கலான் படத்துல ஒரு பிழை இருக்கு. அப்படி இருந்திருந்தா திரும்ப வாழ்த்திருப்பாருங்க, திரும்ப அவங்க சமூகம் தானாங்க, அந்த கருத்து தானங்க பேசுறாரு, அவரே வாழ்த்துல பாருங்கன்னு சொல்லிட்டு எப்படா வந்து இவன் திருமாவர்களை ஆதரிக்கிறான்னா ரஞ்சித் அவர்களை எதிர்ப்பதற்காக திருமாவர்களை வந்து ஆதரிக்கிறாங்க. இப்போ எவ்வளோ ஒரு மோசமான ஒரு கேவலமான ஒரு செயலா பாருங்க. ரெண்டு ஒரு ஆளுமைகளுக்கும் எதிராக என்ன கருத்து என்ன அரசியலை பேசுறாங்களோ அப்படிப்பட்ட நபர்களுக்கு எதிரான ஒரு எதிர் மோதலை வந்து உருவாக்கி விடுறதுல சோகால் இங்க இருக்கக்கூடிய முற்போக்குவாதிகள் இந்த ஃபேஸ்புக்கு சோசியல் மீடியாலாம் வந்து தங்களை திராவிட இயக்கத்தின் போர் வீரர்கள் என்று கருதி கொண்டு எழுதி கொண்டிருப்பவர் தான் வந்து இதெல்லாம் உருவாக்கிட்டு இருக்காங்க. இது எவ்வளவுதான் நீங்க பண்ணாலும் ஒருத்தருடைய படைப்பையும் ஒருத்தருடைய திறனையும் பார்த்தீங்கன்னா மறுக்கவே முடியாது, அதை நிராகரிக்கவே முடியாது. அதான் புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்ற மாதிரி நம்முடைய வெற்றியானது நிராகரிக்க முடியாத வெற்றியா இருக்கணும், தடுக்க முடியாத வெற்றியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாரு. அதற்கேற்றார் மாதிரி தான் பார்த்தீங்கன்னா தங்கலான் வந்து புரியல, சவுண்டே கேட்கல, கதையே புரியல, என்ன சொல்ல வராருன்னே தெரியல, இதுல வந்து அரசியல் பேசலாம்னு சொல்லிட்டு எவ்வளவோ பேசி பார்த்தாங்க. அதையெல்லாம் கடந்து தங்கலான் இன்னைக்கு உலகம் முழுக்க இந்த வசூல் ரீதியாக மட்டுமே நூறு கோடியை தாண்டி போயிட்டு இருக்கு. இன்னும் அதுக்கு ஓடிடி ரைட்ஸ் இருக்கு, இப்போ டெலிவிஷன் ரைட்ஸ் இருக்கு, இன்னும் ஏகப்பட்ட ரைட்ஸ்லாம் இருக்கு. அப்போ அதெல்லாம் சேர்த்தா அந்த படம் எப்போ வணிக ரீதியாக வந்து வெற்றி பெற்றுட்டாங்க. கிட்டத்தட்ட அந்த படத்தினுடைய பட்ஜெட்டே வந்து நூற்றி இருபது நூற்றி முப்பது கோடின்னு தான் சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து அவங்க எப்போ எடுத்துட்டாங்க, இந்த ஓடிடி ரைட்ஸ் டெலிவிஷன் ரைட்ஸ் எல்லாம் கொடுத்து எப்போ எடுத்துட்டாங்க. இப்போ வணிக ரீதியாகவும் ஒரு படைப்பானது இங்கே வெற்றி பெற்றிருக்கின்றது. ஒரு சினிமா வந்து நான் பயங்கரமான கிராஃப்டாக பார்க்குறேன், கலைநயத்தோடு பார்க்குறேன் நான், அல்லது அரசியலாக பார்க்குறேன், நீங்கள் எப்படி பார்த்தாலுமே தங்கலானை வந்து நீங்கள் குறைச்சே மதிப்பிட முடியாது. அந்த அளவுக்கு நடிகர்கள் வந்து நடித்து உழைச்சிருக்காங்கன்னா அந்த படைப்பை வந்து கொடுத்துருக்கக்கூடியவர் ரஞ்சித். ரஞ்சித்ன்ற ஒரு நபர் வந்து வசனத்தையோ நீங்கள் இப்படிதான் நடிக்கணும், இதை இது மாதிரி காட்சிகள்லாம் நீங்கள் கொண்டு வரணும்னு சொல்லாமல் இருந்தால் நடிகர்கள் மட்டுமே நடிச்சிருக்க முடியாது. நடிச்ச நடிகர்களை குறைத்தும் மதிப்பில்லை. ஏன்னா அவங்களுடைய உழைப்பினால்தான் இன்னைக்கு படம் வெளியே தெரிஞ்சிருக்குன்னு நம்ம மறுக்கல. அப்போ வாழையை மட்டுமே பாராட்டக்கூடிய வாழ்த்தக்கூடிய இந்த நபர்களுக்கு தங்கலானை பாராட்ட முடியல, வாழ்த்த முடியல. எப்பெல்லாம் படம் வருதோ அப்பெல்லாம் வந்து ரஜினிகாந்த் அவர்கள் எப்போ எதனா பேசியிருப்பார். அதை எடுத்து வந்து காலா காபாலி வரும்பொழுது வந்து தமிழர்களுக்கு விரோதி ரஜினிகாந்த் படத்தை புறக்கணிப்பு சொல்லிட்டு ரஜினி தத்தா பேசிடுவாங்க.
இன்னைக்கு armstrong அவர்களுக்கு நீதி கேட்டாரு, சில விஷயங்கள்லாம் வந்து பேசினாருன்றதுக்காக தங்கலான் படத்தை வந்து எப்படியாவது ஓட வைக்கக்கூடாது அப்படின்றத வந்து பார்ப்பாங்க. எவ்வளோதான் பண்ணாலும் மக்கள் மத்தியில, தமிழர்கள் மத்தியில இன்றைக்கு தமிழர்களுடைய வாழ்வியலையும் வரலாற்றையும் மறுக்கப்படுகின்ற மறைக்கப்படுகின்ற மக்களுடைய வாழ்வியலையும் திரையில வந்து காட்டக்கூடிய ரஞ்சித் அவர்களை நீங்க தடுக்கவே முடியாது. நீங்க எவ்வளவுதான் தடுக்க தடுக்க நினைச்சாலும் இயக்குனர் pa ranjith வெறும் கலைஞனாக இல்ல மட்டுமல்லாமல் தலைவனாகவும் உருவாகி கொண்டு வந்திருக்கிறார். வரும் நாள் வரும் காலங்கள் வரும் ஆண்டுகள் தான் அவர் என்னவா முடிவெடுப்பார்ன்றது அறிவாங்க. ஆனா ஏற்கனவே முடிவு பண்ணி வச்சுட்டாங்க, அவரை வந்து ஒரு கலைஞராக மட்டும் பார்க்காம தலைவராகவும் பார்க்குறாங்க அப்படின்றத.